அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்? இது யாருக்கான கேள்வி தெரியுங்களா? நமக்கான கேள்வி. எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆமென் சொல்லுங்க. இல்ல இல்லைங்க, அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. நாம பல நேரங்கள் நமக்கு சந்தேகங்கள் வருது, உண்மைதானே? ஆமாவா இல்லையா? ஐயோ தேவன் என்னை கைவிட்டாரோ, சந்தேகம் வந்துச்சா இல்லையா? ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கலையே, பதில் தரலையே, என்னை இப்படி அம்போன்னு விட்டுட்டாரே, சந்தேகப்பட்டது உண்டா இல்லையா? அவருக்கு முன்னாடி சொல்லுங்க, உண்டா இல்லையா? ஏன் சந்தேகப்படுறீங்க? இப்ப நம்மளை பார்த்து கேட்கிறாரு, என்ன சொல்ல போறீங்க? இதுக்கு என்ன பதில் சொல்லலாம் யோசிக்கிறீங்க? என்ன பதிலே இல்லையா? இல்ல பதில் தெரியுமா தெரியாதா? இல்ல சொல்ல முடியாதா? அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய்? இப்ப வந்து நம்மகிட்ட நடுவில் நின்று, இந்த இடத்துல நின்று அவர் ஆண்டவர் கேட்கிறாரு, வச்சுக்கோங்க. அவர் நின்று கேட்கிறாரு, நம்ம இடத்துல என்ன பதில் இருக்குன்னு மட்டும் கேட்கிறாரு. நீங்க எந்த அளவுக்கு தேவனை புரிஞ்சிருக்கீங்க பாருங்க. என்ன பதில் வச்சிருக்கோம் நம்ம? என்ன பதில் வச்சிருக்கோம்? அற்ப விசுவாசியே, அற்பமான விசுவாசம் கொண்ட என் மகனே, என் அருமை மகளே, ஏன் சந்தேகப்பட்டாய்? இதுக்கு நம்முடைய பதில் என்ன? அமைதியா இருக்கிறீங்க. இதுதான் பதில் இல்லையா? கரெக்ட். உண்மைதான். ஏன்னா அவருக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்றோம்? சாரி சாரி ஆண்டவரே, நான் சந்தேகப்பட்டேன், நீங்க இப்படிப்பட்ட தேவன் எவ்வளவு வல்லமையான என்பதெல்லாம் மறந்துட்டேன், சந்தேகப்பட்டது உண்மைதான், என்ன பதில் சொல்றேன்னு தெரியலப்பா. என்ன நம்முடைய பதில்? ஆமென். ஏன்னா இது பேதுரு வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். நீங்க மேல உள்ள வசனங்களை வாசிச்சீங்கன்னா 23 இருந்தா படி, 28 இருந்து படிங்க.
பேதுரு அவரை நோக்கி,
பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, ஏன்னா அந்த நேரத்துல இயேசு கிறிஸ்து ஆண்டவர் கடல் மேல் நடந்து வர்றார்.
ஆண்டவரே, நீரேயானால்.
சொல்லுங்க, கடல் மேல் நடந்து வர்றார். கடல் மேல் நடக்கும் அதிகாரம் ஆண்டவருக்கு மட்டும்தான் இருக்கு இல்லையா? நம்ம கடல்ல நம்மளால நடக்க முடியுமா? நடந்து பார்த்துருக்கீங்களா? டூர் போனீங்களா? கடல் நடந்தீங்களா? நடந்தீங்களா? உள்ள போயிட்டு நம்ம இல்லையா? நம்மளால நடக்க முடியாது. அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த வல்லமை யார்கிட்ட தான் இருக்கு? அவரிடத்துல தான் இருக்கு. அவர் கடல் மேல் நடந்து வருகிறார். கடல் மேல் நடந்து வந்தோடனே அதை பார்த்த ஒரு நபர் யாரு? பேதுரு. இவரை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு பேதுருன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன் சொல்லுங்க? வாத்தியார் ஸ்கூல்ல ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் கொஸ்டின் கேட்பாரு. கேட்ட உடனே தெரியுதோ இல்லையோ ஒரு ஆள் கையை தூக்கிறார். ஸ்கூல்ல எல்லா ஸ்கூல்லையும் எல்லா கிளாஸ்லயும் ஒரு பையன் அப்படி இருப்பாங்க.
தெரியுதோ இல்லையோ என்ன செய்வாங்க, எல்லாருடைய அட்டென்ஷன் நம்ம பக்கம் திருப்பணும் இல்லையா, அதுக்காக கையை தூக்கிடுவாரு. நான் சொல்லு அப்படின்போது அது அது வந்து வந்து போய் வந்து போய் நம்ம கூட அந்த மாதிரி நடந்திருக்கோம் நமக்கு. ஆனா அவனுக்கு என்னன்னா, எல்லாரும் என்ன பார்க்கணும் அதே சூழ்நிலை தான் பேதுரு. டக்குன்னு ஆண்டு ஏதாவது ஒண்ணு கேட்டாங்க, டக்குன்னு உடனே முந்தி முந்தி வந்து சொல்லுவாரு, டக்குன்னு முன்னாடி வந்து பதில் கொடுக்கிற வந்துருவாரு. அதனால ஆண்டவர் பேதுரு ரொம்ப பிடிக்கும். இப்பவும் பாருங்க, அவர் கடல் மேல் நடந்து வர்றாரு. யாருக்குமே தோணாத ஒரு விஷயம் பேதுருக்கு தோணுது பாருங்க. ஏன் நாமளும் நடக்கக்கூடாது? அவர் தேவனானால், அவர் இயேசுவானால், அவர் ஆண்டவரானால், அவர் நமக்கு எவ்வளவு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு, நமக்கு என்னெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அவருடைய பிரசங்கத்தை கேட்டு நானே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். அவர் பிரசங்கத்தை கேட்டு எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாங்க. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒருவர் நடந்து வரும்போது நான் ஏன் அவருக்கு முன்னாடி நடக்கக்கூடாது? அந்த எண்ணம் யாருக்குமே வரல. ஆனா பேதுருக்கு வந்துச்சு. கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. என்ன கேள்வி கேட்டாரு?
ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல்
ஆண்டவரே நீரே ஆனால், அப்படின்னா நீர் உண்மையான தெய்வமானால் இதை செய்யும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நீர் உண்மையான கடவுள் என்று சொன்னால் இதை நடப்பீங்க அப்படிங்கிற. நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றார்.
நான் ஜலத்தின் மேல் வர கட்டளையிடும்.
இயேசு என்ன கட்டளையிட்டார்?
அதற்கு அவர், வா என்றார்.
வா என்று கட்டளையிட்டார். என்ன கட்டளையிட்டார்? வா. என்னைக்குமே நான் அவர்கிட்ட போய் ஒரு காரியத்தை குறித்து கேட்கும் போது முடியாதுப்பான்னு சொல்ல மாட்டார். வா, வந்து பார். ஆமென் சொல்லுங்க. சீஷர்கள் கொஞ்சம் பேர் வந்து, ஆண்டவரே நாங்கள் வந்து உம்மிடத்துல தங்க வேண்டும், நரிகளுக்கு குழிகள் உண்டு, பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை, வந்து பாரு அப்படின்னாரு. வந்து பாரு, நீ வராதப்பா, நானே இங்க தங்க இடம் இல்லாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லல, வந்து பாருன்னு சொன்னார். இப்ப பேதுரு பார்த்து வா என்று சொன்னார். உடனே பேதுருக்கு குஷி வந்துச்சு. வா என்று சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட உடனே பேதுருக்கு தைரியமும் விசுவாசமும் வந்து விட்டது. அல்லேலூயா. நாம் ஆண்டவரோடு பேசும்போது அவர் கொடுக்கிற பதில் நமக்கு தைரியத்தையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கொடுக்கும். அதை வச்சு இந்த உலகத்துல ஓடிடலாங்க. பேதுரு செஞ்சிருக்கலாம், ஆனா பேதுரு வாழ்க்கை என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார்.
இயேசுவிடத்தில் ஜலத்தின்
ஒரு அற்புதம் பாருங்க, ஜலத்தின் மேல் நடந்தார். ஆமென் சொல்லுங்க. யாருமே செய்யாத ஒரு காரியத்தை பேதுரு செஞ்சாருங்க. ஜலத்தின் மேல் நடந்தார். எந்த நம்பிக்கையில, எதன் அடிப்படையில் நடந்தார்? இயேசு வா என்று கூப்பிட்டார் இல்லையா? அந்த ஒரே ஒரு அதிகாரத்தை வச்சு பேதுரு ஜலத்தின் மேல் 4 ஸ்டெப் எடுத்து வச்சு தைரியமா நடக்கிறார். அல்லேலூயா. அது வரைக்கும் பிரச்சனையே கிடையாது, பிரச்சனையே கிடையாது. அடுத்த வசனத்தை வாசி பாருங்க.
காற்றும் பலமாய் இருக்கிறதை கண்டு
எங்க பிரச்சனை ஆரம்பிக்கு பாருங்க. உலகத்தை பார்த்தா சபையில இருக்கிற வரைக்கும் பிரச்சனையே இல்லை நமக்கு. சர்ச்சில் வந்து உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த கடன்காரனும் என்ன செய்ய மாட்டாங்க, இங்க வர மாட்டாங்க.
சர்ச்சில் இருக்கிற வரைக்கும் நமக்கு எதை பத்தி என்ன இல்லை, பயம் இல்லை, எதை பற்றி கவலை கிடையாது. கரெக்டா தப்பா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. சபையில் இருக்கிற வரைக்கும் நமக்கு நல்ல சந்தோஷம், சமாதானம், அமைதி, ஒரே குடும்பம், ஒரே சகோதரர். கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் விலகி வெளியில போன உடனே காற்று அடிக்குது பாருங்க, புயல் அடிக்குது பாருங்க. இயேசுவை பார்த்து பேதுரு அவர் பின்னே அவரையே பார்த்து நடக்கிறாருங்க, நடந்து போயிட்டே இருக்கிறாரு, சந்தோஷமா போறாரு. எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, ச்சே, அந்த மனுஷனுக்கு அடிச்ச லக்க பாருங்க, கடல் மேல் நடக்கிறாருங்க பேதுரு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்பாங்க, எல்லாரும் சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனா காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு, காற்றை கண்டுதான் பயம் வந்துச்சு. அவர் காற்றை காண்கிற வரைக்கும் கடல் மேல் நடந்தார். காற்றை பார்க்கிற வரைக்கும் எது மேல் நடந்தாரு? கடல் மேல் நடந்தார். எப்ப காற்றை கவனிச்சாரோ மூழ்கி விட்டார். என்ன செய்யுங்க? மூழ்கி அமிழ்ந்து போனார். ஆண்டவரே, நாங்கள் அமிழ்ந்து போகிறோமே. அமிழ்ந்து போகாம என்ன செய்வீங்க? ஏன் பயம் வந்துச்சு? என்னை பார்த்து வா, என்னை பார்த்து வந்தா கடல் மேலேயும் நடக்கலாம், மலை மேலேயும் நடக்கலாம், எப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியிலும் நீ வாழ முடியும், சர்வே பண்ண முடியும். என்னை மட்டும் நோக்கி கவனித்து வந்தால் எப்பேற்பட்ட சூழ்நிலை மத்தியிலும் நடக்க முடியும். மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்பு வராது. ஆனா அவரை விட்டுட்டு காற்றையும் கடலையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அதையும் இதையும் பார்க்கும்போது மனசு சோர்ந்துருவோம், அமிழ்ந்து போயிடும். இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்? இயேசுவை மட்டும் நோக்கி சொல்லுங்க, இயேசுவை மட்டும், ஆண்டவர் மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டே போனா கடல் மீது நடக்கலாம், காற்றையும் கடலையும் அடக்கலாம், இல்லையா? இயேசுவை பார்த்து போனா கடல் மீதும் நடக்கலாம், காற்றையும் கடலையும் கூட அடக்கலாம். அல்லேலூயா. அப்ப பேதுரு பார்த்து பயந்தாரு, அமிழ்ந்துட்டாரு, கீழே உள்ள போயிட்டாரு. அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டார்.
இயேசு கையை
உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய்?
அற்ப விசுவாசி, ஏன்?
முன்னாடி இருந்த தைரியம் இப்ப எங்க போச்சு? கேட்பாரா கேட்க மாட்டாரா? நமக்கு இருக்கிற பிரச்சனை தான், கொஞ்சம் ஏறும் கொஞ்சம் இறங்கும். விசுவாசம் ஏறும், பிரச்சனை வந்தா இறங்கும். சர்ச்சைக்கு வந்தா கூடுகைக்கு வரும்போது ஏறும், வெளியில போனா இறங்கும். ஏற்றமும் இறக்கும், ஏற்றம் இறக்கம். இதை தக்க வைக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா வசனம். சொல்லுங்க, தக்க வைக்கிறதுக்கு ஒரே வழி வசனத்தோடு இருங்க, விசனமே வராது. வசனத்தோடு இருந்தா விசனமே வராது. தைரியமா இருக்கலாம், தைரியமா இருக்கலாம். வார்த்தைகள் எல்லாம் வாசிங்க, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வசனத்தை நல்லா தேடி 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 வாசிங்க. வசனம் ஒரு நமக்கு ஆத்துமாவுக்கு ஏற்ற சத்து உணவு. சொல்லுங்க, சத்து உணவு, ஆத்துமாவுக்கான சத்து.
இந்த ஆத்துமாவுக்கான உணவு எது? தேவனுடைய வார்த்தைங்க. வார்த்தையை படிங்க, பலனா இருப்பீங்க. சொல்லுங்க, பக்கத்துல கை போட்டு சொல்லுங்க, வார்த்தையை படிங்க, பலனா இருப்பீர்கள், பயப்பட மாட்டீர்கள், தயங்க மாட்டீர்கள், கவலைப்பட மாட்டீங்க. வார்த்தைக்கு வல்லமை உண்டு. ஆமென், அல்லேலூயா. வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. வசனம் நல்லா படிங்க. நல்லா படிக்க படிக்க உங்க சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை கொண்டு தேவன் பேசிட்டே இருப்பாரு. அந்த வார்த்தை தான் உங்களை உற்சாகப்படுத்தும், உங்களை என்கரேஜ் பண்ணும், உங்களை பலப்படுத்தும், அற்புதங்களை கொண்டு வரும். வசனத்தை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாதுங்க. சிஸ்டர் அண்ட் பிரதர், வசனத்தை விட்டுட்டா நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும். ஏன் சந்தேகப்பட்டார்? கேட்கிற கேள்வி பாருங்க, ஏன் சந்தேகப்பட்டாய் பேதுரு? அவர்கள் படவில் ஏறின காற்று அதாவது என்ன செஞ்சது? அமர்ந்தது. இயேசு அந்த இடத்துலையும் அவர்களுக்கு அற்புதம் செஞ்சார். அப்போ நம்ம கூட தான் இருக்கிறாரு, அவரை மறந்துடுறோம். நம்ம பக்கத்துல தான் இருக்கிறாரு, அவரை நம்ம மறந்துடுறோம். நம்ம என்ன பிரச்சனைகள் தான் வரும்போது அவர் எங்கேயோ போயிட்டாருங்க, பரலோகத்துக்கே போயிட்டாரு, அவர் இங்கே இல்லை அப்படி சொல்றோம் இல்லையா? தூதர்கள் சொன்ன மாதிரி அவர் இங்கே இல்லை, அவர் கலிலேயாவுக்கு போயிட்டாரு. உயிரோடு இருக்கிறவரை மரித்தோரிடத்தில் தேடுகிறது என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம சில நேரங்கள் இப்படி யோசிக்கிறோம், அவர் இங்கே இல்லை, அவர் இங்கே இருந்திருந்தால் என் பிரச்சனைகள் எல்லாம் இவ்வளவு பெருசா வளர்ந்திருக்குமா? அவர் இங்கே இருந்திருந்தால் என் தம்பி, யார் மரியாதை மாத்தா சொல்றாங்க, என் தம்பி சகோதரன் லாசரு இறந்திருப்பாரா? நீர் இங்கே இருந்திருந்தால் இது நடந்திருக்குமா? சொல்லுங்க, சொல்லுங்க, அவர் எங்கேயும் இருக்கிறார், எப்பொழுதும் இருக்கிறார், நம்மோடு இருக்கிறார். ஆமென். அவர் ஒரு வாக்கு கொடுத்துட்டாருன்னா அந்த வாக்குல மாற மாட்டார். நான் கூட இருப்பேன்னா இருப்பேன் தான், இருப்பாரு, மாறவே மாட்டார். அப்ப இருக்கிறாரு, பிரச்சனை வருது, போராட்டம் வருது, துன்பங்கள் தாங்க முடியாத துன்பங்கள் வருது, சமாதானம் முழுசா இழந்து போற சூழ்நிலை வருது. ஆனா நம்ம நினைச்சு அவர் இல்லைன்னு நினைக்கிறோம், அவர் இருக்கிறாரு. கூப்பிடுங்க அவரை. சொல்லுங்க, அவர் என்ன செய்யுங்க? கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகளெல்லாம் நிறைவாக்குவா. சொல்லுங்க, கூப்பிடு நீ பதில் கொடுப்பா, குறைகளெல்லாம் நிறைவாக்குவா. உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். இயேசுவை உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். அல்லேலூயா. கூப்பிடு நீ, கூப்பிட்டா பதில் கொடுப்பாரு. நம்முடைய தேவன் கல்லோ மண்ணோ அல்ல, அவர் பதில் கொடுக்கிற தேவன், நாம் பேசுகிறதை கேட்கிற தேவன், ஜீவனுள்ள தேவன். ஆமென். அப்படின்னா தாராளமா கூப்பிடுங்க, தயக்கம் இல்லாமல் கூப்பிடுங்க. ஆமென்.
பேதுருவிட்ட அந்த சந்தேகம் வந்ததுக்கு காரணம் பயம். அவரை பார்க்க மறந்துட்டாரு, அவரை கூப்பிட மறந்துட்டாரு, அவரை தேட மறந்துட்டாரு, அவரை பார்க்கறதுக்கு மறந்துட்டாரு. அதான் உண்மை. நாம் அவரை விட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு தூரமாய் விலகி போகிறோமோ பிரச்சனைகள் அவ்வளவா நம்மளை தேடி வரும். அவரோடு நெருங்கி நிற்க நிற்க இந்த பிரச்சனைகள் நம்ம காப்பாற்றப்படுவோம். நல்லா கவனிங்க. ஆமென். அடுத்த கேள்வி போயிடலாங்க. அடுத்த கேள்வி போயிடலாமா? மத்தேயு 16:15 கடைசியா, இதுதான் கடைசி கேள்வி. நிறைய இருக்கு, எனக்கு டைம் இல்லை.
அப்பொழுது அவர், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்?
என்ன கேள்வி கேட்டாரு? நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? இயேசு கேட்ட கேள்வி, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? உலகத்துல நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? இயேசு பற்றி ஒரு புரிதல் உலகத்தில் இருக்கு. என்ன புரிதல்? இயேசு ஒரு வெளிநாட்டு கடவுள் சொல்றாங்களா? ஆண்டவர் அவர் வெள்ளைக்கார கடவுளுங்க, அப்புறம் வெளிநாட்டு கடவுளுங்க, அப்புறம் அவர் வந்து லோகம் சொந்தக்காரருங்க, என்னென்னமோ சொல்றாங்க இல்லையா? உலகத்துல பல பேர் பல காரியங்கள் சொல்றாங்க. அவங்க கிறிஸ்தவருக்கு மட்டும்தாங்க, அது வந்து அவங்களுக்குரிய கடவுளுங்க, அது வந்து இவருங்க அவருங்க சொல்றாங்க. இப்ப ஆண்டவர் நம்ம கிட்ட வந்து நின்று இங்க ஒரு கேள்வி கேட்கிறாரு. அவங்க எல்லாம் அப்படி சொல்லிட்டு போறாங்க, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? சொல்லுங்க பதில் பாருங்க. நாம அவரை ஆமென், அல்லேலூயா, நீரே தேவனுடைய குமாரன். ஓகேவா? சரியான பதிலா இருக்குமா? இப்ப நம்மகிட்ட வந்து கேட்கிறாரு, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? என்ன தகப்பன் நீங்க, என் அப்பா நீங்க, இப்படி கேட்கலாமா நீங்க? என்னை பெற்றெடுத்தவர் நீர் அல்லவா? என்னை ஜெனிப்பித்தவர் நீர் அல்லவா? சொல்லுங்க, என்னை ஜெனிப்பித்தவரும் நீர்தானே, என்னை பெற்றெடுத்தவரும் எனக்கு பேரு வச்சது நீங்க தான். நம்ப முடியுதா? பேரு வச்சது அவர்தானா? வசனம் ஆதாரம் இருக்கா? எஸ். பூமியிலே மனுஷன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் பெயரிடப்பட்டிருக்கிறார். ராமன் சொல்லுங்க, வசனம் இருக்கு, தெளிவா இருக்கு. மனுஷன் இந்த பூமியில பிறக்க ஒவ்வொருத்தருக்கும் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அப்ப பெயர் வச்சது யாரு? என்னை ஜெனிப்பித்தவரும் என்னை பெற்றெடுத்தவரும் நீர்தான், எனக்கு பேரு வச்சவரும் நீர்தானே, என்ன வளர்த்தவரும் நீர்தானே, ஜெனிப்பித்தவரும் என்ன பெற்றெடுத்தவரும் நீர்தான், எனக்கு பேரு வச்சவரும் என்ன வளர்த்தவரும். ஓ கண்மலையே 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 கண்மலையே, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை.
என் மேல் அன்பு வைத்து ரட்சிப்பை தந்தவரே, உமக்கு ஈடு இணை பூமியிலே இல்லையப்பா. என் மேல் அன்பு வைத்து ரட்சிப்பை தந்தவரே, உமக்கு ஈடு இணை. ஹல்லேலூயா. தாயினும் மேலான அன்பு வைத்தவர், நம்மளை எவ்வளவாய் நேசித்தவர் என் தகப்பனே. சொல்ல முடியுமா அந்த பதில்? அவர் கேட்கிற கேள்வி என்ன? நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள்? இங்க இருக்கிற சிறியோர் பெரியோர் வாலிபர்கள் தம்பிமார்கள் எல்லாம் சொல்லுங்க, தம்பிகளை சொல்லுங்க. இயேசு அப்பா வந்து கேட்டு நீங்கள் என்னை யாருன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க? அவர் வந்து கேட்கிறாரு, நீ என்னை யார் என்று சொல்லுகிறாய்? என்ன பதில்? தயக்கம் இல்லாம சொல்ல, என்ன சொல்லுவோம்? என் தகப்பன் நீர்தானையா. நிறைய பாட்டெல்லாம் எல்லாமே பார்த்து கொள்வி. சொல்ல முடியுமா? என் தகப்பன் நீர்தானையா, எல்லாமே பார்த்து கொள்வி சொல்லணும். அவங்க அப்படி சொல்லிட்டு போறாங்க, என்னமோ சொல்லிட்டு போறாங்க. அதை கண்டு நீங்க சோர்ந்து போயிடாதீங்க, அதை கண்டு நீங்க மனம் துவண்டு போகாதீங்க. ஏன்னா இப்படி சொல்லிட்டாங்க நம்ம ஆண்டவரை பத்தி, என்னங்க இப்படி பேசிட்டாங்களே, பயப்படாதீங்க. அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும் அவரை பற்றி. ஆனா எனக்கு தெரியும் என் தகப்பன் யார் என்று. ஹல்லேலூயா. அந்த கேள்விக்கான பதில், ஆண்டவரே நீர் என் தகப்பன், என் பரம தகப்பன், என் சுகதுக்கங்களை விசாரிக்கும் தகப்பன், என் மேல் கரிசனையாயிருக்கும் தகப்பன், என்னை நேசிக்கும் தகப்பன், எனக்காக ஜீவனை தந்தவர் நீர் அல்லவா. ஹல்லேலூயா. எனக்காக ஜீவனை தந்தவர் நீர் அல்லவா. என்ன ஆண்டவர் இப்படி கேட்டுட்டீங்களே? ஹல்லேலூயா. என்ன சுச்சுவேஷன் அந்த வார்த்தை சொல்றாரு? அப்பொழுது அவங்க என்ன மேல ஒரு வசனம் வாசிக்கலாம், 14. அதற்கு அவர்கள் சிலர் உம்மை யோவான் ஸ்நானன் சொல்றாங்க, சிலர் எலியான்னு சொல்றாங்க, வேறு சிலர் இவர் தீர்க்கதரிசியில் ஒருவர், எரேமியா அல்லது தீர்க்கதரிசியில் ஒருவர் என்று சொல்ற.
சிலர் எலியா என்கிறார், வேறு சிலர் சொல்லுகிறார்.
பல பேர் பல காரியங்கள் சொல்றாங்க. ஆண்டவரே, பல தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க, எலியான்னு சொல்றாங்க, எரேமியான்னு சொல்றாங்க, தீர்க்கதரிசியில் ஒருத்தர் இருப்பாருன்னு சொல்றாங்க.
எலியா.
அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? அதுக்கு அவருடைய பதில் என்ன?
சீமோன் பேதுரு
சீமோன் பேதுரு, அதாவது கடல் மேல் நடந்தார்ல, எல்லாத்துக்கும் கை தூக்குவார்ல, அவரு சொல்றாரு பாருங்க.
நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன்.
எல்லாருமே சொல்றதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி சொல்றார், நீ ஜீவன் உள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றார். சொல்லுங்க, கிறிஸ்து. நம்முடைய தகப்பன் கிறிஸ்து அபிஷேகம் பண்ணப்பட்டவர், வரப்போகிற மேசியா, இந்த உலகத்திற்கான ரட்சகர். ஆமென் சொல்லுங்க. நீர் மேசியா, நீர் ரட்சகர், எல்லாருடைய பாவத்தையும் சாபத்தையும் சுமந்து தீர்க்கிற ரட்சகர் ஆண்டவரே.
அப்படின்னு சொல்ல முடியுமா நம்மால? நீர் என் தேவன் சொல்ல முடியுமா? என் தகப்பன் சொல்ல முடியுமா? சொல்வீர்களானால் பாக்கியவான்களாமே. அல்லேலூயா. கடைசியா ஒரே ஒரு காரியம் இன்னொன்னு, அது மட்டும் முடிச்சிடலாம். நான் சொல்லணும்னு எனக்கு தோணுது, சொல்லி முடிச்சிடலாம். கடைசியாக ஆண்டவருடைய கேள்வி என்னன்னா, மத்தேயு 20வது அதிகாரம் 32. ரெண்டு கேள்வி இருக்கு, முக்கியமான கேள்வி, அதை சொல்லி சொல்லாம முடிக்க முடியாது. எல்லாரும் எடுத்துக்கிங்க. மத்தேயு 20:32.
இயேசு நின்று,
இயேசு கிறிஸ்து அவர்களை தம்மிடத்தில் அழைத்து,
நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
தம்மோடு அங்க இருக்கிற ஜனங்களை கூப்பிட்டு, அவங்க பக்கத்துல கூப்பிட்டு சொல்றாரு, ஒரு கேள்வி கேட்கிறாரு, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? என்ன கேள்வி? நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் சொன்னாலே நம்ம பெரிய லிஸ்ட் எழுதிடுவோம். கட கட கடன்னு எழுதி, ஆண்டவரே எனக்கு அது தேவை, இது தேவை, இது தேவை, இது தேவை, இதுக்குதான் நான் எதிர்பார்த்திருந்தேன், இப்படி ஒரு கேள்வி கேட்க மாட்டீரா என்று எதிர்பார்த்திருந்தேன். அருமையான ஒரு கேள்வி கேட்டீங்க ஆண்டவரே, இதோ நான் ரெடியா என்ன செய்யறேன், லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன். அல்லேலூயா. சரி, அப்படி என்னதான் லிஸ்ட் போட்டு வச்சிருப்பீங்க? நிறைய இருக்கு, பெருசா இருக்கு இல்லையா? ஆண்டவரே, ஒரு பெரிய வீடு வேணும், ஒரு கார் வேணும், ஒரு வேலை வேணும், ஒரு படிப்பு வேணும், அது வேணும், இது வேணும், நிறைய இருக்கு. சில பேருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாது. ஆனா எல்லா தேவைகள் இருக்கும். ஆனா அவர் வந்து நின்னாலே என்ன பேசணும்னு தெரியாது. ஆண்டவர் வந்து நம்ம முன்னாடி நின்னாருன்னா, உனக்கு என்ன வேணும், நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டா தொண்டை அடைச்சுக்கணும். ஐயோ ஆண்டவரே, இப்படி வருவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லையப்பா, ஏன் இவ்வளவு பொசுக்குன்னு வந்தீங்க, ஏதோ கொஞ்சம் சொல்லிட்டு வந்துடக்கூடாதா, நான் சொல்லிட்டு வந்தா கொஞ்சம் தயாரா வந்திருப்பேனே, திடீர்னு பொசுக்குன்னு கேட்கறீங்களே. அல்லேலூயா. அப்பாவா இருக்கிறதுனால நம்ம எப்பவுமே தைரியமா பேசலாம். ஆமென் சொல்லுங்க. அவர் ஒண்ணுமே நினைச்சுக்க மாட்டாரு. நம்ம இப்படி தயங்கி தயங்கி பேசுறதுனால அதை நினைச்சுக்க மாட்டாரு. நம்ம எதுவுமே சொல்லலாம், நம்மை புரிந்து கொண்ட தகப்பன் அவர். ஆமென் சொல்லுங்க. எதுவுமே நம்ம பேசலைன்னா கூட நம்மை நன்கு அறிந்திருக்கிறார், புரிந்திருக்கிறார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவருக்கு தெரியும். நமக்கு படுற கஷ்டம் அவருக்கு தெரியும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால அவர்கிட்ட கேட்கிறாங்க, என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? அதுக்கு அவருடைய பதில் என்ன? அடுத்த வசனம் வாசிங்க. அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும். சொல்லுங்க, எங்கள் கண்களை திறக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம கண்ணு கட்டாயம் திறக்கணும். ஏன் சொல்லுங்க? ஏன்னா ஆண்டவர் நமக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்கள் நம்மால் பார்க்க முடியல. நமக்குன்னு என்னென்ன நன்மைகளை தயார் பண்ணி வச்சிருந்தாரோ அதை நம்ம இன்னைக்கு என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அது பார்க்க முடியாம தான் ஆண்டவரே என்னன்னே எனக்கு தெரியல, என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியல, ஒண்ணுமே புரியலப்பா, ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல. கண்ணு திறந்துச்சுன்னா எல்லாம் தெரியும். ஆமென் சொல்லுங்க. இந்த பிரச்சனை.
ஏன் வந்துச்சு, இந்த சூழ்நிலை ஏன் வந்துச்சு, இது ஏன் நடந்துச்சு? கண்ணு திறந்துச்சுன்னா எல்லாமே தெரியும். கண்ணு திறக்கலனா என்ன நடக்குதுன்னே தெரியல ஆண்டவர், இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சுன்னே தெரியலப்பா. ஸோ கண்களை கர்த்தர் திறக்க வேண்டும். ஆமென் சொல்லுங்க. நமக்கு என்ன திறக்கணும்? ஆவிக்குரிய கண்களை திறக்க வேண்டும். கண்களை திறந்தா பார்க்கிறவங்க எல்லாரையும் நீங்க அவங்க எல்லாம் சபைக்கு வர போறாங்கன்னு பார்ப்பீங்க. அவங்க எல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள போறாங்க, அவங்க எல்லாம் தேவ ஜனமாக போறாங்க. எனக்கான நன்மை தேவன் வச்சிருக்காரு, என் எதிர்காலத்தை அவர் வச்சிருக்காரு, எனக்கான சகலத்தையும் தேவன் என் கண்ணுகளுக்கு முன்பாக வைத்திருக்கிறார். பார்வை நமக்கு உண்டாகும். சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன செய்யணும்? ஆண்டவர் வேற ஏதாவது கேட்டுக்கலாம்ல. ஆண்டவரே எனக்கு ஒரு பெரிய ஒரு மாசான ஒரு இடம் கொடுங்க, ஒரு மாசா ஒரு பிளஸிங் கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க, பொண்ணு வெள்ளி கேட்டுக்கலாம்ல. எதை கேட்டாங்க? பார்வையடைய வேண்டும். பார்வை வந்துச்சுன்னா எல்லாமே சரியா போயிடும். கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தாங்க. அதனாலதான் கேட்டார் என்ன செய்ய வேண்டும். ஒருவேளை நம்ம பார்த்து ஆண்டவர் கேட்டார்னா, பர்டிகுலர் உங்க பேரை சொல்லி நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன பதில் வச்சிருக்கிறீங்கிறதா முக்கியம். நான் சொல்றேங்கிறதுக்காக நீங்க சொல்ல வேண்டாம். உங்ககிட்ட என்ன பதில் இருக்குங்கிறதா முக்கியம். அந்த பதில் எப்படிப்பட்ட பதில் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமானது. அம்மா பின்னாடி கேக்குதா? அம்மா பாக்கியம்மா, இயேசு வந்து உங்ககிட்ட நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? யோசிக்கிறாங்க, என்னடா இப்படி ஒரு கேள்வி திடீர்னு கேட்டார். ஏசப்பா வந்து உங்களுக்கு முன்னாடி நின்னு நான் உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? என் கஷ்டத்தை மாத்துங்க இதை சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க. என் பிரச்சனையை மாத்துங்க. சரி, உங்க பதில் உங்ககிட்டே விட்டுறேன். நீங்க முடிவு பண்ணி ஜெபத்துல போய் என்ன செய்யுங்க, கேளுங்க. ஆண்டவர் ஒருவேளை அந்த மாதிரி கேள்வி கேட்டா உங்களுடைய பதில் எப்படி இருக்குன்னு யோசிங்க. அந்த பதில் சொல்லுங்க, அந்த பதில் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். ஆமென். எல்லாரையும் பார்த்து பார்த்து ஆண்டவர் கேட்டார் கேள்வி. இப்ப ஆண்டவர் தேவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். பாருங்க, ஆண்டவரை பார்த்து ஒரு கேள்வி. மத்தேயு 27:46 இதோட முடிக்க போறேன். மத்தேயு 27:46.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு,
9ஆம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார்.
ஏலி ஏலி லாமா அதற்கு என் தேவனே
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
ஏன் என்னை கைவிட்டீர்?
என்ன கேள்வி?
ஏலி.
எல்லாரையும் பார்த்து பார்த்து கேள்வி கேட்டவரு பரலோகத்தை விண்ணகத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? ஏன் அந்த மாதிரி சொன்னார் சொல்லுங்க. என்ன நம்ம புரிஞ்சுக்கணும்? ஏன் அந்த மாதிரி சொல்றாரு?
ஏன் ஆண்டவர் இப்படி ஒரு கேள்வி கேட்டார் பிதாவை நோக்கி? டக்கு டக்குன்னு சொல்லுங்க, டைம் இல்லை, கொடுத்துருவோம்.
பிதாவுக்கும் குமாரனுக்கும் இடையே உள்ள உறவு வந்து இந்த
முக்கியமான மெயின் ரீசன் என்னன்னா, என் பாவம் தோள் மேல இருக்கு, நான் செஞ்ச அக்கிரமம், நான் செஞ்ச பாவம், நான் எல்லாம். ஏன்னா தெய்வம் பாவத்தை பாராத சுத்த கண்ணர், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் இருப்பார். பாவத்துக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. இப்ப நாம் நம்முடைய உலகத்தினுடைய மக்களுடைய எல்லாருடைய பாவம் அவர் மேல விழுந்தது. அவர் மேல இப்ப பாவம் இருக்கிறது. அவர் பாவி அல்ல, நல்லா கவனிங்க, அவர் பாவி அல்ல, பாவம் நிறைந்தவரானார். பாவம் அவர் மேல இருக்கு. இப்ப பிதாவால கண்டுபிடிக்க முடியல, குமாரனை கண்டுபிடிக்க முடியல. குமாரனை கண்டுபிடிக்க முடியாதனால அவருடைய முகத்தை திருப்பிக்கிட்டாரு. குமாரன் எங்க இருக்காருன்னு தெரியலையே, அவர் கண்ணுக்கு படலையே. அவர் அழகுள்ள தேவன் இல்லையா? அவர் சாந்த சொரூபி, அவர் மிகுந்த அழகுள்ளவர், அழகில் சிறந்தவர். அவர் எங்க இருந்தாலும் நான் பார்த்துருவேன், எந்த இடத்துல இருந்தாலும் அந்த முகம் என் கண்ணுக்கு பட்டுரும். இப்போ அவரை பார்க்கலையே, காணலையே. இதுதான் அவர் பிதாவுடைய ஏக்கம், பிதாவுடைய பெரிய எதிர்பார்ப்பு. அவர் குமாரனை பார்க்கவே முடியல. அதனாலதான் திரும்புறாரு, எங்கடா என் குமாரனை காண, செல்ல குமாரனை காண காண திரும்புறாரு. முகத்தை மறைத்துக் கொண்டாராம். ஏன்னா எப்பவுமே பிதாவையே பார்த்துக்கிட்டு இருந்த முகம் திரும்பிருச்சு. அதனாலதான் அந்த திரும்புறதுக்கே அவர் கேட்ட கேள்விதான் அது. அவர் முகத்தை திருப்புறதுக்கே அவர் ஒரு கேள்வி கேட்டார், என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை எப்ப கைவிட்டீங்க? ஏன் கைவிடப்பட்டார் ஆண்டவர்? நம்முடைய பாவங்களும் நம்முடைய அநியாய அக்கிரமங்களும் சாபங்களும் அவர் மேல் விழுந்தது. அதனாலதான் அவர் அப்படி ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருந்துச்சு. அந்த கேள்விக்கான காரணம் யாரு? நான் தான் சொல்லுங்க. இந்த கேள்விக்கான காரணமே நான் மட்டும் சரியா இருந்திருந்தா அவர் அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நான் அந்த மாதிரி நடந்ததுனாலதான், என்னுடைய வாழ்க்கை அப்படி இருந்ததுனாலதான் அவர் அப்படி கேள்வி கேட்டார். பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொன்னார். பிதா என்னை விட்டு ஒருபோதும் விலகவே மாட்டார் சொன்னார். இப்ப விலகிட்டார். அதுக்கு காரணமே நான் தான். இல்லையா? அதனால இதை நாம் உணர்ந்தவர்களாக, ஆண்டவரே, நீர் எனக்காக சிலுவையில ஜீவனை தந்தீர், மரித்து விட்டீர், என்னுடைய பாவத்தை சுமந்து தீர்த்து விட்டீர், இனி நான் சுமக்க தேவையில்லை என்பதை அறிந்தவர்களாக எல்லாத்தையும் சிலுவையில் செஞ்சு முடிச்சதுனால இப்ப நான் சந்தோஷமா உங்க பிள்ளையா இருக்கிறேன்ப்பா. நம்ம எது கேட்டாலும் அவர் செய்யறதுக்கு ஆயத்தம் இருக்கிறார். அப்பா பிள்ளைங்க அந்த உறவுல நம்ம எப்போதும் நம்ம நிலைச்சிருக்கணுங்கிறதுக்கு தான் ஆண்டவர் இந்த மாதிரி எல்லாம் நமக்கு செஞ்சார். ஆமென் சொல்லுங்க. அதனால அவர் நம்மோடு இருக்கிறார். நமக்காக எல்லாவற்றையும் செய்வதற்கு அவர் தயாராகவே இருக்கிறார். இத்தனை கேள்விகளை கேட்டவர் கடைசி தனக்கென்று ஒரு கேள்வி கேட்டார். என் தேவனே, ஏன் என்னை அந்த கேள்விக்கான காரணமே நாம தான் என்பதை புரிந்து கொண்டு நமக்காய் ஜீவன் தந்த அவரை நாம் இன்னும் அவரை அதிகமாய் நேசிப்போம், நம்புவோம், விசுவாசிப்போம். அவர் இன்னும் உறுதியாய் பற்றிக் கொள்வோம். அவர் என்னோடு தான் இருக்கிறார், என் படகில் தான் அவர் இருக்கிறார், என் வாழ்க்கை பயணத்தில் என்னோடு தான் பயணிக்கிறார் என்ற அந்த அசைக்க முடியாத விசுவாசமும் நம்பிக்கையும் தைரியமும் நமக்குள் பெருகட்டும். யாவரும் எழுப்பி நிற்போமா? எழுப்பி நிற்போமா? Thank you அப்பா.